எத்தனை பேர் ஆட்டோக்காரங்க எப்படி வாழ்கிறாங்கன்னு தெரில. ஆனால் சவாரி கிடைக்கல சவாரி கிடைக்கலன்னு சொல்கிறாங்க. மக்கள் வந்து நடமாட்டம் அதிகமாக இருந்தால் தான் சவாரி கிடைக்கும். ஆடி மாதம் காற்றடிக்கிற மாரி யாருக்கும் சவாரி ஆகலைங்கிறாங்க இந்த ஆட்டோக்காரங்களாம். கேட்கறதுக்கு போனால் கேள்வி கேட்கலாம் கஷ்டமாக இருக்குது. இவங்க எப்படி என்னென்னு சொல்லிக்கிறது. பெட்ரோல் விலை டீசல் விலைன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த லைவாக எடுத்து போடுறேன். ஆயிரக்கணக்கான ஆட்டோ வந்து மக்களுக்கு சமாளிக்காத வியாபாரம் கஷ்டமாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. வியாபாரிகளும் கஷ்டமாக இருக்கிறாங்க. ஆடி மாதத்துல எதுவும் எதுவுமே ரன் பண்ண முடியல. இந்த ஆட்டோக்காரங்க ஹைகோர்ட்டாண்ட நின்றுன்னு பார்க்குறாங்க. அவங்கெல்லாம் காரில் போய்கிட்டு இருக்காங்க. சில பேர் தான் சில நேரத்தில் ஆட்டோ வந்து தேவைப்படுது. சில நேரத்தில் வந்து அவங்க அவங்களும் விஐபி கஸ்டமர் காரில் போகிறாங்க. இருக்கிற ஆட்டோவுக்கும் இதுக்காக தான் நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாரி விஐபி கஸ்டமர் காரில் போகும்போதெல்லாம் நமக்கு ஒன்றும் வருமானம் கிடைக்கல அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஆட்டோக்காரங்களாம் கஷ்டமாக இருக்குது. அந்த மக்கள் எப்படி ஒரு ஒரு விலைவாசி உயர்ந்துக்கிட்டு இருக்குது. ஜிஎஸ்டி போடுறான். அதனால் வந்து வருமானம் குறைவாக இருக்குது. எந்த குறை எப்படி இருந்தாலும் அன்னன்னைக்கு சாப்பிட்டாகணும். சாப்பிட்றதுக்காக சம்பாரிச்சாகணும்ல. அதனால் இந்த லைவாக எடுத்து போடுறோம்.